இன்னைக்கு கூட பெரியாரிஸ்டுகள் வந்து அரங்க கூட்டங்கள் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இவங்க இன்னைக்கு வந்து சீமான் பேசுனால மிகப்பெரிய ஒரு ஆதரவு யாருக்குன்னா பெரியாரிஸ்டுகளுக்கு தான் ஆதரவு. அது உண்மையில
செலவில்லாத ஒரு விளம்பரம் கிடைச்சிருக்கு. இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா சார், டாக்டர் ஷர்மிளா அவர்கள் எப்பொழுதுமே வந்து சீமானுக்கு எதிராக பேசக்கூடியவங்கன்னு சொல்லலாம். இப்போ வந்து திராவிட கட்சிகளுக்கு ஆதரவா பாஜக போன்ற கட்சிகளுக்கு எதிராகவும் பேசிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரியாரை இழிவுபடுத்திய சீமான் அவர்கள் ஈரோட்ல எப்படி ஓட்டு வாங்க முடியும்?
நின்று இருக்காரு, எலெக்ஷன் நின்று இருக்காரு, இன்னைக்கு வேட்பு மனு கூட தாக்கல் பண்ணியிருக்காங்க.
எலெக்ஷன்ல நின்னு இருக்காரு, ஆனா சாத்தியமே கிடையாது.
எப்படி ஓட்டு வாங்க முடியும்னா ஓட்டு போட போகிறாங்க. இன்னும் அமகம் போன வாட்டி வாங்கினதை விட இந்த வாட்டி வந்து ஒரு 10% எக்ஸ்ட்ராவே வாங்க போகிறாரு. கடந்த முறை இடைத்தேர்தலில் வாங்கின ஓட்டோட இந்த வாட்டி கூடி தான் வாங்க போகிறாரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எப்படி நிற்பாருன்னா நின்ட்டாரு.
எப்படி ஓட்டு வாங்குவாரு அப்படி?
இன்னைக்கு
எப்படி ஓட்டு வாங்குவாரு அப்படி?
வாங்க தான் போகிறாரு. சர்மிளா மேடம் பார்க்க தான் போகிறாங்க. அவங்களுடைய பல கருத்துக்கள் எனக்கு உடன்பட்ட விஷயங்கள் தான். இருந்தாலும் நீங்கள் சீமானை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவங்க ஏன்னா அவங்க திமுக ஆதரவாளர். திமுக ஆதரவாளர் இருந்துட்டு சீமானுக்கு ஆதரவான கருத்து முன் வைக்க முடியுமா? வைக்க முடியாது. அதனால அவங்க இப்படி பேசுகிறாங்க, அவ்வளோதான். அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். அந்த பார்வையில் தான் பார்க்க முடியும்.